வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா ஈசன் பெற்ற ஆசை மகனே ஈடு இல்லா துணையே நாடு நகரம் செழிக்கும் உனை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும் ஹே நீ பூந்து வேளாசு வா பூந்து வேளாசு கொண்டாடு இது உற்சாக நேரம் ஹே நீ விட்டு வேளாசு வா உட்டு வேளாசு கொண்டாடு இனி கூத்தாடும் காலம் வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா ஹே நீ வெல்லாததும் உன் அட கை கூடுமே தாராளமா நீ தாராளம் வச்சா அடத்தாறு மாறாமணம் கூத்தாடுமே சிரிப்பாயும் ஆளு முன்னே சிரிச்சு பாரு மாறிடுவா குழந்த போல மனசு இருந்தா கொள்ளை இன்பம் பார்த்திடலா ஹே நீ புது வெளாசு வா புது வெளாசு கொண்டாடு இது உற்சாக நேரம் ஹே நீ நீட்டு வெளாசு வா உட்டு வெளாசு கொண்டாடு இது கூத்தாடும் காலம் வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகிக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா ஈசன் பெற்ற பெற்றை மகனே ஈடு இணையே இல்லா துணையே நாடு நகரம் செழிக்கும் உனை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும் ஹே நீ புந்து வெளாசு வா புந்து வெளாசு கொண்டாடு இது உற்சாக நேரம் ஹே நீ விட்டு வெளாசு வா உட்டு வெளாசு கொண்டாடு இது கூத்தாடும் காலம்